ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோடய ஃபுல் டே ரொட்டீன் தாங்க வீடியோ எடுத்திருக்கேன். என்னடா இவ திரும்பவும் பெட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டாலே அப்படின்னு தானே தோணுது உங்களுக்கு? ஆமாங்க, ஊருக்கு வந்து ஜாக் வந்து போகிறாங்க. லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி ஒன் மந்த்துக்கு அப்புறம் ஜாக் வந்து யூஎஸ் போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ ஆனால் யூஎஸ் வந்து இந்த மந்த்து போகலை. இப்போ எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து போகிறாங்க. அது எதுக்காக போகிறாங்க அப்படிங்கிறத அப்படியே நம்ம வந்து வீடியோவில் அப்படியே சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ரெண்டு ரெசிபி இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஒரு லஞ்சு காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சாதமும் இந்த சிக்கன் கிரேவியும் செய்ய போகிறேன். அப்படியே செஞ்சுக்கிட்டே இது ஊருக்கு எதுக்காக போகிறாங்க அப்படிங்கிறத அப்படியே பேசிகிட்டே போகலாம். சிக்கனை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து எப்போவுமே வந்து சண்டே ஆகிட்டா ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும். ஏன்னா அப்போ தான் ஹஸ்பண்ட்லாம் வீட்டில் இருக்கிறப்போ நம்மளோட கைவண்ணத்தை காமிக்கணும்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி எப்போவுமே சாதம் குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுக்கு வந்து சிக்கனை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதுக்கு வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு பூண்டு நல்லா கொஞ்சம் அதிகமாகவே பூண்டு போட்டுக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பூண்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஞ்சும் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, இந்த மாதிரி தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அப்போது இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பே இது வந்து கொஞ்சம் நேரம் வதங்குற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கனு, அதையும் இதில் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக வச்சிடலாம். ஓகேவா? ஓகே, இப்போ ஜாக் எதுக்காக ஊருக்கு போகிறாங்க அப்படிங்கிற கதையை நான் வந்து அப்படியே குட்டியாக சொல்லிடுறேன். ஆக்சுவலாக லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் வந்து ஊரில் இருந்தோம், ஏப்ரல் லாஸ்ட்டில். அந்த டைமில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை பயங்கரமாக இருந்தது. அப்போ ஃப்ளைட் எல்லாமே கேன்சல் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் ஜாக்குக்கு வந்து அர்ஜென்ட்டாக ஒரு மீட்டிங்கிறதுனால வந்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ட்ரிச்சியில் பார்த்தாங்க. ஆனால் ட்ரிச்சியில் எல்லா ஃப்ளைட்டுமே க்ளோஸ்டு. அப்புறம் கோயம்புத்தூரில் தான் ஓப்பனாக இருந்தது. அதனால் கோயம்புத்தூரில் வந்து ஏர் அரேபியாவில் போட்டிருந்தாங்க. அப்போது போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிச்சியில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. சரி, இங்கேருந்து கோயம்புத்தூர் போய் ஏறுறதுக்கு நமக்கு ட்ரிச்சியே பெஸ்ட்டு அப்படின்ட்டு அங்கே உள்ள ஃப்ளைட் டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணாங்க. ஆனால் எப்போவுமே ஏர் அரேபியாவில் வந்து டிக்கெட் வந்து ரிட்டன் தரமாட்டாங்க அந்த மணியை. நம்ம வந்து ஃப்ளைட்டில் போய் தான் நம்ம வந்து அதை வந்து மணியை இது பண்ணணும். ஸோ அந்த மாதிரி அதை வந்து ஒன் இயர்க்குள்ளே அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும், இல்லைன்னா கேன்சல் ஆகிடும். ஸோ அதனால் அந்த டிக்கெட் அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போது யூஎஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதை நம்ம வந்து ஒரு த்ரீ டேஸ் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, மண்டே வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அவங்க வந்து போயிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து சிக்கனில் என்னென்ன போடணும் அப்படிங்கிறத அப்படியே சொல்லிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை வந்து குக் பண்ணால் போதும். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் சேர்க்கணும். இப்போ பாருங்களேன், தண்ணியே நம்ம சேர்க்கல, ஆனால் சிக்கனில் தண்ணி வந்துருச்சா? அப்போ என்ன பாதி குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். மீதி குக் வந்து இந்த தண்ணியிலே இதாகிடும். அடுத்து இதுக்கு என்னென்ன மசாலான்னா ரொம்ப சிம்பிளான மசாலா தான். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கும் இல்லையா, நம்ம வந்து வரமிளகால வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு ஓட்டு ஓட்டு மிக்சியில் அடித்து வச்சிட்டோம்னா அது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆகிடும். அது கொஞ்சம். அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து கரம் மசாலா இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆக மொத்தம் ஜீரகத்தூள், மல்லித்தூள், அப்புறம் உப்பு சேர்த்துருக்கோம். கடைசியாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம் சில்லி ஃப்ளேக்ஸோட. ஓகே, இப்போ நம்ம வந்து இதை அப்படியே கொஞ்சம் நேரம் பெரட்டி விட்டுட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு அப்படியே அந்த சிக்கனில் உள்ள எல்லா தண்ணியும் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான நம்மளுடைய சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். அடுத்து தேங்காய் பால் சாதம் எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் என்னோட ஸ்டைலில் எப்படி வைக்கிறேன் அப்படின்றத அப்படியே சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக கரம் மசாலா மிக்ஸ் பண்ணுறேன். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு இறக்க போகிறோம். ஓகே, இப்படி தான் வந்து நம்மளுடைய சிக்கன் கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எங்கள் வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா செம்ம அடித்தூளாக காலி ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ அடுத்து நம்ம வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு ரெடி பண்ணி வச்சிடுறேன். அப்புறம் நம்ம வந்து கேட்டிருந்தோம் லாஸ்ட்டு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடியே நான் வந்து சேவிங்ஸ் பற்றியெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் இது இருந்தாலும் எனக்கு வந்து தனியாக சேவிங்ஸு நீங்கள் எது எதில் சேர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் நான் வந்து வர வீடியோஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எது எதில் இன்வெஸ்ட் பண்ணால் அதனுடைய ரிட்டர்ன்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? நம்மளுடைய ஃபைனலாக சிக்கன் வந்து இப்படி தான் இருக்குது. அடுத்து வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. அப்புறம் வெங்காயம், இது வந்து ரொம்ப பொன்னிறமாலாம் வறுக்கக்கூடாது, சும்மா நார்மலாக கொஞ்சம் அந்த வெங்காயம் வதங்கினோன்னே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், காரத்துக்கு இது மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வேறு எதுவும் கிடையாது. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதங்கினோன்னே நம்ம வந்து தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் பாலை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு சிலர்லாம் வந்து கொஞ்சமாக தான் தேங்காய் சேர்ப்பாங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்ப்பேன். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்ன்றதுனால தேங்காய் வந்து நல்லா சுடுதண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு, இப்போ ஒரு கப் ரைஸ்னால் ரெண்டு கப்பு தேங்காய் பால், அதே தான், அதே அளவு தான். இப்போ ரைஸை வந்து நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நல்லா கழுவணும். கழுவுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஊற வைக்கணும். இதில் வந்து நான் வந்து சோயா பீன்ஸ் வந்து சோயா இருக்கு இல்லையா, அதை நான் வந்து சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக இதை சேர்த்தேன். இதை நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு அலசு அலசணும். அப்போ தான் அதில் உள்ள தண்ணி எல்லாம் பிழிஞ்சு எடுத்துடணும். அப்போ தான் இது இல்லைன்னா ஒரு மாதிரி கொல கொலப்பாயிரும். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம சேவிங்ஸ்க்கு வருவோம். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன் பாருங்க. நம்ம வந்து கடவுள் கொடுக்கும்போதே நம்ம அந்த காசு, பணம், சொத்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கணும். இப்போ வருது, இப்போ காலி பண்ணிட்டு நம்ம வந்து பின்னாடி சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு மட்டும் நினச்சிங்க அப்படின்னா நம்மளை வந்து காசு ஏளனமாக நம்மளை நினச்சிரும். அதனால் எப்போவுமே கடவுள் கொடுக்கும்போது அதை பயபத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வாழ்ந்துட்டோம் அப்படின்னா ஒரு பத்து பேர் நம்மளை வந்து பொறாமைப்படுவாங்க தான், அது கூட பரவாயில்லைங்க. ஆனால் நம்ம கஷ்டப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்து பேரும் நம்மளை வந்து ஒரு மாதிரி ஏளனமாக பார்க்குறதும் பேசுகிறதும் அதெல்லாம் இருக்கும்போது நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ஏன்டா பிறந்தோம், ஏன்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால கடவுள் கொடுக்கும்போதே அந்த பொக்கிஷத்தெல்லாம் நம்ம வந்து எப்பவுமே வச்சுக்கணும். அதனால நீங்கள் எப்படி நம்ம எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால இப்படிப்பட்ட மக்களுக்கு இடையில நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து எல்லா நேரங்கள்லையுமே செலவு செஞ்சுட்டு அதை வந்து யோசிக்காமே நம்ம வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து செலவு செஞ்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, பெருமைக்காக இந்த மாதிரி செலவுகள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த கஷ்டப்படுற நேரத்தில் நம்ம வந்து ரொம்ப கவலையாக இருப்போம். ஸோ அந்த மாதிரி கவலை ஒரு டிப்ரெஷனில் போகிறதுல எந்த பயனுமே கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் கடவுள் கொடுக்கும்போதே சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம வந்து சேவ் பண்ணுங்க. இதெல்லாம் முடியாது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு ரூபா எடுத்து வைங்க. டெய்லியும் ஒரு ரூபா எடுத்து வச்சாவே நமக்கு வந்து ஒரு மாதத்துக்கு முப்பது ரூபா வந்துடும். ஸோ நான் ஒரு ரூபா அப்படின்னா இதை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த மாதம் ரெண்டு ரூபா, அடுத்த மாதம் மூணு ரூபா, இப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம நம்மளாலையும் ஒரு ஒரு கிராம் காயின் வாங்க முடியும், ஒரு இடம் வாங்க முடியும். ஸோ நான் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படின்ற ஏளனமாக பார்க்காம நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டை ஒரு உண்டியலில் சேர்த்து வைங்க. அதை எக்காரணத்தை கொண்டும் அதை எடுக்கவே எடுக்காதீங்க. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளால் வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து சேவ் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி விட்டு நம்ம வந்து அரிசியை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை தண்ணி எல்லாம் வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு இந்த தேங்காய் பாலோட சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா ஒரு அந்த தண்ணியெல்லாம் இஞ்சிரும். அதுக்கப்புறம் கீழே தோசைக்கல் வச்சு நம்ம வந்து மேலே வந்து தம் வைக்கணும். தம் வச்சாதான் இதனுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி சலசலன்னு இருக்கும். அப்போது அந்த இதை வந்து மேலே வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஜாக் வந்து கிளம்புறதுக்கும் டைம் வந்துருச்சு. வெயிட் எல்லாம் செக் பண்ணியாச்சு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஏர் அரேபியாவுக்கு வந்து தேர்ட்டி கேஜின்னு நினைக்கிறேன். ஸோ நமக்கு வந்து புது வீடு இருக்கனால நம்ம இங்கேருந்து புது வீட்டுக்கு என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணும்போது அதில் உள்ள ஒரு திருப்தி இருக்குது பாருங்களேன். அப்பாடா நம்ம வீடுங்கிற ஒரு சந்தோஷம், இன்னும் சொல்லப்போனால் அந்த ஒரு கர்வம் கூட இருக்கும்ல. ஓகே, இப்போ நம்ம ஜாக் வந்து கிளம்பிட்டாங்க. குட்டீஸ் எல்லாம் பாருங்களேன் எப்படி அழுகுறாங்கன்னு. ஏன்னா அவங்க வந்து யூஎஸ் போகிறாங்கன்னு.
வா அர்ச்சிதா. சரி வா, அப்படியே அங்கேயே உட்காந்து இங்கே உட்காரு வா. ஆ நாளைக்கு லீவு, ஜாலியாக இருப்பீங்க. என்னைய விட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டீங்க. ம் ம் வீடெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டீங்க. நன்றி.
ம் இந்த பிள்ளைய
சரி நான் போயிட்டு வா அவந்திகா ஊருக்கு. ம் பாய். One month after. சரி நம்ம போகலாம் அப்போ இன்னொரு நாள். ஒன் மந்த் வெக்கேஷன் நம்ம.
சரி சரி, அப்பா வந்துடுவார். அப்பா த்ரீ டேஸ் தானே வந்துடுவார். அப்பா த்ரீ டேஸு. ஏன் வந்து கழுவுறா? ஆ ஏன் அழுவுற சொல்லு. அப்பா கூட போறியா? ஆ அப்பா கூட இந்தியா போறியா? சொல்லு சொல்லு சீக்கிரம், அம்மா ட்ரெஸ் எடுத்து வைக்கிறேன். போறியா? ஆ போறியா அப்பா கூட? ஃப்ளைட்டில் போறியா? போய் அங்கே யாரை பார்க்க போற? ஆ யாரை பார்க்க போறடா?
யார சாமி? சரி அழுவக்கூடாது. சரி சொல்லு, யாரை பார்க்க போறேன்னு சொல்லு. சீக்கிரம் சொல்லு, அம்மா கிளப்பி விடுறேன். ஆ அப்பாயவா? ஆ அப்பாய பாக்குறதுக்கு இங்க இருந்து இந்தியா போறியா? ஆ ஃப்ளைட்ல நீயா போயிடுறியா அப்பா கூட? ஆ ஃப்ளைட்ல போறியாம்மா? போறியா? சரி போய் பேக் எடுத்துட்டு போ. கேளு அப்பாட்டா, கூட்டிட்டு போறீங்களா அப்பான்னு கேளு. கூட்டிட்டு போறியாப்பா அவந்திகாவ?
பாய் வந்திக்கா.
சரிப்பா பார்த்துக்கணும்.
சரி அழுவக்கூடாது வந்திக்கா.
சரி வா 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 வா. சரி வா வா. அழுவக்கூடாது சாமி, அப்பா போறாங்கல்ல. இரு. சரி ஓகே ஓகே. ம்
சரி நீங்கள் கேளுங்க.
இல்லை இல்லை அவ்வளோ பரவாயில்ல. ம் பை சொல்லுங்கம்மா.
சரி வாங்க.
போ போ, வாங்க வாங்க வாங்க. சரி சரி அழுவக்கூடாது.
ம் ம்
ம் ம் பிள்ளைக்கு ம் அந்த அப்படியா போ.
இந்த வா வெளியே வா. சரி.
ம் சரி சாமி. ம் போய் அது வரைக்கும் விட்டுருவாங்க. போங்க அப்பாவுக்கு போங்க. நான் வரல, நைட்டி துண்டு போடல. போமா, நான் நின்னுங்க, அங்கே நின்னுங்க.
அடுத்து நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக் வந்து எங்கிட்ட ஏர்போர்ட் போயிட்டாங்க. நாங்கள் வந்து இங்கேருந்து ஷர்மிளாக்கா வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் வந்து ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. என்ன ப்ரோக்ராம்னா, ஹர்ஷிதா வந்து திருக்குறள் வந்து சொல்லி அதில் வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாரதியார் பாட்டு பாடி அதில் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. அதுக்காக வந்து இந்த கிரீக் பார்க் இருக்கு இல்லையா? சில்ட்ரன்ஸ் பார்க்கு ஊத்மேத்தால, அங்கே வந்து போகணும். ஸோ எனக்கு வந்து அங்கே போக தெரியாது. அதனால நேராக ஷர்மிளா அக்கா வீட்டுக்கு போயிட்டு டேனியல் அண்ணையை கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து போகிறோம். ஆக்சுவலாக அங்கே ஒரு ஒரு சின்ன மாற்றம் நடந்துருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கேருந்து டேனியல் அண்ணா வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே போனதும் பார்த்தீங்கன்னா, ஷர்மிளா அக்கா டேனியல் அண்ணன் சொல்கிறாங்க, இல்லை நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு இப்போ நீங்கள் போனால் தான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகும் அப்படின்ட்டாரு. அப்படியே மனசெல்லாம் பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது பாருங்க. ஏன்னா எப்போவுமே இந்த சிட்டிக்குள்ளே ஓட்டுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் நமக்கு. ரொம்பவே கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து அந்த போய் பார்க் பண்ணுறது இதெல்லாம் நிறைய இருக்குது.
நட நட வா.
போ போ அவந்திகா, நட.
போதும்டா.
நாங்கள் அங்கே ஷர்மிளா அக்கா வீட்டுக்கு போனாவே ஏதாவது ஒரு கிஃப்ட் வந்து இந்த குட்டீஸ் ரெண்டு பேத்துக்கும் வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்க அங்கேருந்து இங்கே வந்தாலும் ஏதாவது ஒன்று வாங்கிடுவாங்க. நாங்கள் அங்கே போனாலும் ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுருப்பாங்க ஷர்மிளா அக்கா. அந்த மாதிரி இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போனாங்களாம் ஒரு ஷாப்பிங்க்கு. அப்போ வந்து ஒரு சாரீ மாடல் வந்து ஒரு ட்ரெஸ் இருக்குன்னவும் அது வந்து ஹர்ஷிதாக்கு கரெக்டாக இருக்குன்னவும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்து ஹர்ஷிதாக்கு வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது, இடுப்பு பத்தலை, அதனால் அவந்திகாவுக்கு தான் கரெக்டாக இருந்தது. அதனால் அவ கோச்சிட்டு போயிட்டா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம்னு இருந்ததான் ஆஃபரில் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதனால் இவளுக்கு ஒரே குஷி, ரெண்டு ட்ரெஸ்ஸு எனக்கு அப்படின்னு பயங்கர டான்ஸ் இவ. அவ கோச்சிட்டு போயிட்டா. அதனால் அவங்களோட ஹேண்ட்பேக் ஒன்று இருந்ததுனால இந்த உனக்கு ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லி ஹேண்ட்பேக் வந்து அவளுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஜாலியாக அந்த அம்மா வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவந்திகா மேடத்துக்கு தான் லக்கு இந்த தடவை. ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா குட்டீஸோட சாரீ இது. இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக இருக்குது, ப்ளவுஸு வித்து சாரீ. அதை வந்து ஹர்ஷிதா வந்து போட்டு பார்த்துட்டு பத்தலைன்னொடனே அப்போ எனக்குன்ட்டு உடனே பாருங்களேன் அடுத்தது ட்ரெஸ்ஸும் வந்து போட ஆரம்பிச்சிட்டா அவந்திகா. போட்டுட்டு அந்த ட்ரெஸ்ஸையும் போட்டுட்டு ஒரே டான்ஸு. பாவம் அவன் ஹர்ஷிதாக்கு தான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவளுக்கு ஒரே வருத்தம். இங்கே பாருங்களேன் எப்படி காமிச்சிட்டு இருக்கா அப்படின்னு. அவந்திகாவுக்கு வந்து மேக்கப்பு ட்ரெஸ்ஸு இதுலலாம் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து ப்ரோக்ராமுக்கு கிளம்புறோம். அப்படியே அங்கே போயிட்டு பார்ப்போம்.
இங்கே காட்டா வந்துக்கா, இங்கே காட்டாமா.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நான், ஹர்ஷிதா, அவந்திகா, ஷர்மிளாக்கா என் கூட வந்தாங்க. இந்த பார்க்கு தான் ச சில்ட்ரன்ஸ் சிட்டி பார்க்கு. ஆனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம்லாம் இல்லைங்க, பயங்கர பயம். என்னென்னா சிட்டிக்குள்ளே போகிறப்போ எங்கே பார்க் பண்ண போகிறோம், என்ன ஏதுங்கிற அந்த ஒரு இது இருந்துச்சு. அங்கே பார்க் வெளியில் இருக்குது பார்க்கிங்கு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி தான் கஷ்டமே தெரிஞ்சுது. நம்ம பாட்டு ரொம்ப ஈஸியாக ஒவ்வொரு தடவையும் நம்ம டக்குன்னு இறங்கி நம்ம வந்து உள்ளே எங்கே வரணுமோ அங்கே வந்துடுவோம். ஆனால் அந்த நம்மளுடைய ஹஸ்பண்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அப்படியே சுற்றிக்கிட்டே எங்கடா எவன்டா பார்க்கிங்லேருந்து எடுப்பான், நம்ம அங்கே போய் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே அவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனுடைய கஷ்டம்லாம் இன்றைக்கி நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் ஒருத்தங்க எடுத்தாங்க. அங்கே நான் பார்க் பண்ணிட்டு, ஏன்னா அடுத்தவங்க வரங்குள்ளேயே நம்ம வந்து அந்த இடத்துல வைக்கணும், உடனே உடனே கிளியர் பண்ணணுன்றப்போ எல்லாமே ரொம்ப டக்கு டக்குன்னு நடந்தது அன்னைக்கு. ஸோ அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தாங்க இருந்தது எங்களுக்கு.
இங்கயா அங்கயா? இங்க அங்க போறாங்க. இவரு மட்டும் போறாரு, ஜாக்கு மட்டும்.
இனியன் கலன்.
வந்துக்க கிளாப் பண்ணு.
ஹர்ஷிதா வந்து திருக்குறள், அதுக்கப்புறம் கையெழுத்து போட்டி, அதுக்கப்புறம் பாட்டில் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தாங்க. ஸோ அன்றைக்கி வந்து மூணு ப்ரைஸு, மூணு சர்டிஃபிகேட்டு, ஒரு மெடல் வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பயங்கர ஹாப்பி. நான்லாம் மெடல்லாம் வாங்கினது கூட கிடையாது. சும்மா ஜஸ்ட்டு ஸ்கூல் படிக்கும்போது ஒரு சர்டிஃபிகேட், ஒரு ரெண்டு மூணு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். ஆனால் இவ வந்து இப்போது எல்லா ப்ரோக்ராம்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
பாரதியார் பாட்டு போட்டி இரண்டாம் இடம் ஹர்ஷிதா ஹென்றி.
ம். சரி, போடு போடு. ம்.
அன்னைக்கு வந்து சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு திரும்பவும் நாங்கள் வந்து டேனியல் அண்ணா வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.